ஹரி ஓம் மகாகாளி. இந்த பதிவில் நான் வந்து டயபெட்டிஸ் பற்றி பேசுகிறதா இருக்கேன். எனக்கு கடந்த அக்டோபர் இருபது இருபத்தி நாலு மூணாம் தேதி நான் ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் யூரின் ஃப்ரீக்வெண்ட்டாக போகிற மாதிரி இருந்தது. அன்னைக்கு நவராத்திரி முதல் தேதி காலையில் பிளட்டு கொடுத்துருந்தேன். சாயங்காலம் கோலுக்கெல்லாம் நண்பர்கள் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அப்போ மெடிக்கல் சென்டர்லேருந்து ஃபோன் வந்தது, உங்களுக்கு பிளட்டில் வந்து சுகர் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஐநூறு இருக்குது, ஹெச்பிஏஒன்சி பத்து இருக்குது, உடனடியாக மெடிக்கல் சென்டர் வாங்க அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்தோம், மருந்தெல்லாம் கொடுத்தாங்க எனக்கு. ஸோ டயபெட்டிஸ் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். எனக்கு ஐம்பத்தொம்போது வயசு ஆச்சு, லைஃப்பில் டயபெட்டிஸ் கேள்விப்பட்டதே இல்லை. குடும்பத்துலேயும் அதிகமாக யாருக்கும் இல்லை, ஆக்சுவலாக அப்பா அம்மாக்கெல்லாம் இல்லை. அதனால எனக்கு வராது நினச்சிட்டு இருந்தேன், அது வந்தது ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னை விட என் துணைவியார் அம்பிகா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஏன்னா நான் தானே உங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணித்தரேன், எப்படி உங்களுக்கு டயபெட்டிஸ் வந்தது அப்படின்னு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. ரொம்ப ரிசர்ச் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இப்போ நான் ஃபுல்லாக ரிக்கவர்டு. அதுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய ஒய்ஃப் தான் நான் thank பண்ணணும். ஏன்னா she helped me to recover completely. Recover completely அப்படின்னா மெடிசின் இல்லாமல் இப்போ வந்து எனக்கு ஹெச்பிஏஒன்சி வந்து அஞ்சு, ஆவரேஜ் சுகர் வந்து ninety three without any medicine. நான் மெடிசின் வந்து ஒரு நாலு மாதம் தான் எடுத்தேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் கொஞ்சமாக எடுத்தேன். மார்ச்சில் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். ஏன்னா எனக்கு ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்போ நான் சொல்லக்கூடியது எப்படி ரெக்கவர் ஆனேன் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். நான் டாக்டர் கிடையாது, நான் வந்து டயபெட்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிருக்கேன் மெடிசன் இல்லாமல். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால யாருக்கெல்லாம் டைப் ஒன் டயபெட்டிஸோ இல்லைன்னா ரொம்ப நாளாக இன்சுலின் எடுத்துக்கிறீங்களோ அவங்க இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. இது வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பற்றினது. டைப் டூ டயபெட்டிஸு, யங்ஸ்டர், புதுசாக டயபெட்டிஸ் வந்தவங்க, அப்புறம் யாரெல்லாம் வந்து டயபெட்டிஸை வந்து ரிவர்ஸ் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணலாம். இதில் என்னென்னா ஒரு விஷய சர்க்கிள் இருக்குது. அதாவது பேங்க்ரியாஸ், அப்புறம் லிவர், அப்புறம் கிட்னி. இந்த ஃபேட் வந்து பேங்க்ரியாஸ் சின்ன ஆர்கான், அதில் மூலம் டெபாசிட் ஆகும், ஓவர்ஃப்ளோ ஆகி லிவருக்கு வரும், ஃபேட்டி லிவர் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு கிட்னி டேமேஜ் ஆகும். இது கம்ப்ளீட்டாக ரிவர்சபிள். அதுதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் ஆறு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. முதல் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட்டாக சுகரை நிறுத்திடணும் நீங்கள். அப்புறம் ஆல்கஹால், பனானா, சாஃப்ட் ட்ரிங்கு, அப்புறம் ஹார்லிக்ஸு, போன்வீட்டா, இந்த மாதிரி ஐட்டங்கள், இதை ஃபஸ்ட்டு நிறுத்திடுங்க. இது number one step. Number second வந்து ஒமேகா த்ரீ அப்படின்னு ஒரு சப்ளிமெண்ட் கிடைக்கும், விட்டமின் டி த்ரீ சப்ளிமெண்ட் கிடைக்கும். இந்த ரெண்டும் கம்பல்சரி. இப்போ நான் வந்து வெஜிடேரியன், அதனால நான் ஒமேகா த்ரீ எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது நீங்கள். ஏன்னா அலோபதிக் மெடிசின் எடுக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் எதையோ ஒன்று எடுத்துக்கிறீங்க. அதனால இந்த விஷயத்தில் அதெல்லாம் தூர வச்சிருங்க. கண்டிப்பாக இந்த டேப்லெட் சாப்பிடணும். மூணாவது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப்ல இருந்தீங்க அப்படின்னா டயபெட்டிஸ் will complement it. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா ஒர்க்கில் every one hour five minutes relax பண்ணணும். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு கவச்ச ஸ்தோத்திரம் எடுத்துக்கணும். இப்போ இந்துவாக இருந்தீங்கன்னா கந்த சஷ்டி கவச்சம், கந்த கந்த குரு கவச்சம், அப்புறம் வந்து சண்முக கவச்சம், இந்த மாதிரி நிறைய கவச்ச மந்திரம் இருக்குது. இது ஏதாவது ஒரு கவச்ச மந்திரத்தை எடுத்துக்கணும். இப்போ நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா உட்காந்து ஜெபிக்க மாட்டேன். நான் வந்து காலையில் தரையில் படுத்துருவேன். படுத்துட்டு எனக்கு மனப்படமாக தெரியும், ப்ளஸ் அந்த கவச்சமும் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும். அப்போ தலையை சொல்லும்போது தலையை, அப்புறம் நெத்தி, புருவங்கள், கண்கள், மூக்கு, காது, கன்னங்கள், வாய் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியாக வந்து ரிலாக்ஸ் பண்ணுவேன் நான். அதே மாதிரி ராத்திரியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி படு படுத்த நிலையில் அந்த ஸ்தோத்திரத்தை போட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிப்பேன். இது ஒரு பெஸ்ட் ஸ்ட்ரெஸ் ரிலீவு. அப்புறம் உங்களுக்கு ஒரு கவச்சம் மாதிரி உங்களை பாதுகாக்கும், உடம்பு உறுப்புகளை பாதுகாக்கும். கந்த பெருமானோட யார் இருக்கா இல்லையா, கடவுள். அதனால அது ஒரு மூணாவது ஸ்டெப்பு. நாலாவது ஸ்டெப்பு வந்து டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் அப்படின்னா தார் ரோட்டில் இருபது கிலோமீட்டர் தடதடன்னு ஓடுறது எக்ஸசைஸ் இல்லை. அதே மாதிரி ஜிம்முக்கு போய் பயங்கரமாக அந்த பைல்வான் மாதிரி பண்ணுறது அதுவும் எக்ஸசைஸ் இல்லை. இருபது நிமிஷம் உங்கள் பல்ஸ் வந்து நூற்றி பத்து இல்லை நூறு, நூறு டு நூற்றி பத்து அந்த நிலையில் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்தா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கணும் நீங்கள் டெய்லி பண்ணணும். இது நான் முதல்ல ரெண்டு தடவை பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் ஒரு தடவை தான் பண்ணுறேன் ஒரு வேளை. இது வந்து நாலாவது ஸ்டெப்பு. அஞ்சாவது ஸ்டெப் வந்து ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு அப்புறமும் பிளாக் டீ சாப்பிடுங்க. பிளாக் டீனா வெறும் டீ லீவ்ஸு, வெந்நீர். இதை வந்து மீல் சாப்பிட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன் என்னென்னா, பேக் இருந்ததுன்னா, பேக் டீ இருந்ததுன்னா அந்த பேக் எடுத்துட்டு டீயை போட்டு சாப்பிடுங்க. அது அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை பேக் போட்டால், அது ஏன்னு தெரியல எனக்கு. அது ஒரு தகவல். கடைசியாக வந்து வெயிட்டு, பிஎம்ஐ வந்து ஓவர் வெயிட் ரீஜனில் இருந்தால் பரவாயில்ல, ஒபேஸ்னு இருந்தால் நான் சொல்கிற எதுவுமே வேலை பார்க்காது. அப்புறம் ஐடியல் பிஎம்ஐ வெயிட்டுக்கு ரொம்ப கஷ்டம். நானே இன்னும் ரீச் பண்ணல, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எழுபத்தஞ்சு கிலோ நான் இருக்கணும், இப்போ எண்பத்தி ரெண்டு கிலோ இருக்கேன். முதல்ல தொண்ணூற்றி நாலு கிலோ இருந்தேன். அதனால பிஎம்ஐ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று வந்து சூப்பர் ஃபுட்ஸு நிறைய இருக்குங்க. அதுக்காக நீங்கள் தேடி போய் பெரிய விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடியது நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல ஒன்று வந்து ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து மாதுளம்பழம், பப்பாளி பழம், கொய்யா பழம், இந்த நாளையும் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க நிறைய சாப்பிடலாம். அது போக வெள்ளரிக்காய், கேரட் கூட சாப்பிடலாம். லெமன் எப்படி நான் எடுத்துப்பேன்னா, காலையில் வெந்நீரில் லெமனை புழிஞ்சு வேற ஒன்றும் சேர்க்கறது கிடையாது, உப்பு சீனி எதுவும் கிடையாது, வெறும் லெமன். இது வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளது. அடுத்தது வந்து வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், பாவைக்காய், அப்புறம் தடியங்கான்னு சொல்லுவாங்க, அது ஆஷ் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சை தடியங்காய். அப்புறம் வந்து சவுச்சவ், அப்புறம் நெல்லிக்காய், சுண்டைக்காய், பிரண்டைன்னு ஒன்று நம்ம ஊரில் கிடைக்கும், ஒரு கொடி தாவரம் அது, கேப்சிகம், காலிஃப்ளவர், இதெல்லாம் சாப்பிடலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லது டயபிட்டிஸுக்கு. அப்புறம் வந்து பாவைக்காய் முருங்கைக்காயெல்லாம் என் ஒய்ஃபு கடலை மாவு வச்சு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணுவாங்க. கடலை மாவு கொஞ்சம் ஒரு சமைக்கிற முறையில் ஈடுபடுத்தி, கடலை மாவு இன்ஃபேக்ட் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கடலை மாவு வச்சு சில்லம்னு ஒரு ஒரு தோசை மாதிரி கூட பண்ணுவாங்க, அதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு. இதை நான் ஒரு தடவை ஷேர் பண்ணுறேன். இதை சமைக்கிற முறை இருக்குது. பாவக்காய், அப்புறம் வந்து நம்ம முருங்கைக்காய் எல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம உணவில் ஈடுபடுத்த வேண்டிய ஐட்டம். அப்புறம் வந்து இந்த இலைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து முருங்கை இலை சூப்பர், அது மாதிரி அகத்தி இலை, அப்புறம் வல்லாரை இலை கிடைச்சா அதை சாப்பிடுங்க, தூதுவளை இலை, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் கூட கீரை வகைகள் வந்து ஒன்று ரெண்டு வாரத்துக்கு சேர்த்துக்கணும். இது டயபெட்டிஸுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது பல்சஸ், அதாவது தானியங்கள். அதில் வந்து நிலக்கடலை ரொம்ப முக்கியம். டெய்லி நிலக்கடலை சாப்பிடணும். கொள்ளு, அதாவது ஹார்ஸ் கிராம் அப்படிம்பாங்க இல்லையா, கொள்ளு, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, காராமணி, அப்புறம் வந்து பாதாம், அப்புறம் வந்து பச்சை பட்டாணி. இது இது போக நீங்கள் வந்து நம்ம கார்லிக் இருக்கு இல்லையா, பூண்டு, அப்புறம் இஞ்சி, இதெல்லாம் நீங்கள் பூண்டு இஞ்சி எல்லாம் சா சாப்பாடுலேயும் சேர்த்துக்கலாம். இஞ்சியை வந்து சீவி வெந்நீரில் போட்டு சாப்பிடலாம். நல்லா ஆன்டி ஆக்சிடென்ட், அதெல்லாம் ரொம்ப ஒரு வளம் சேர்க்கக்கூடியது. நான் வந்து ஈரானி மேத்தின்னு ஒன்று கிடைக்குது மார்க்கெட்டில். ஈரானி மேத்தினா ஈரானியில் உள்ள வெந்தயம், ஈரானியில் உள்ள வெந்தயம் ப்ரௌன் அல்லது பிளாக் கலரில் இருக்கும். அதை முந்தின நாள் ஒரு டீஸ்பூன் பச்சை தண்ணியில் ஊற வைங்க. காலையில் டேப்லெட் மாதிரி முழுங்கிருங்க. அப்புறம் நாலு பாதாம் அதே மாதிரி ஊற வைங்க, பாதாம் பருப்பை காலையில் சாப்பிடுங்க, மென்று சாப்பிடுங்க. இது வந்து காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. காலையில் நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பேன்னா இந்த கொண்டைக்கடலை, அப்புறம் கேரட்டு, வெள்ளரிக்காய், இதெல்லாம் அந்த வேக வச்ச கொண்டைக்கடலையோட வெள்ளரிக்காய் கேரட்டை சீவி போட்டு, வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் பொரிக்கடலை, இதெல்லாம் போட்டு ஒரு பெரிய பிளேட்டில் நான் நல்ல குவான்டிட்டி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு பிளாக் டீ சாப்பிடுவேன். மத்தியானம் லஞ்சு வந்து சாதாரண லஞ்சு, சப்பாத்தி இருந்தால் ஒரு சின்ன சப்பாத்தி, இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் ரைஸ் தான் சாப்பிடுவேன். அது போக டால், அப்புறம் ஒரு காய்கறி, அப்புறம் ஒரு காய்கறின்னா என்னது கத்திரிக்காய் மாதிரி, அப்புறம் வந்து ஒரு கூட்டு வகை மாதிரி, அதாவது பொரியல் கூட்டு, நம்ம தமிழ் முறைப்படி ஒரு பொரியல் ஒரு கூட்டு, அப்புறம் வந்து ஒரு டால் வச்சுக்கோங்க, பருப்பு, ஏதாவது ஒரு பருப்பு, இது கூட கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம். நிறைய மோர் சாப்பிடலாம், ரசம் சாம்பார் நிறைய சாப்பிடலாம்.
இதை சாப்பிட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸில் ஒரு டீ சாப்பிட்டீங்கன்னா உடனே சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். டயபெட்டிஸில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய சாப்பிடலாம், நமக்கு பிடிச்சதை, எந்த கண்ட்ரோலும் கிடையாது. ஸ்வீட்டை தவிர மற்றெல்லாம் நிறைய சாப்பிடலாம், விருப்பப்பட்டு சாப்பிடலாம். ஆனால் எதையுமே நல்ல மென்று சாப்பிடணும், என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் டின்னருக்கு வந்து நான் அடை சாப்பிடுவேன், ரெண்டு அடை. இல்லைன்னா பெசரெட்டுன்னு பச்சை பயிரில் கர்நாடகால எல்லாம் பண்ணுவாங்க, அது சாப்பிடுவேன். ரெண்டு சாப்பிட்டுட்டு இதே மாதிரி ஒரு க்ரீன் டீ சாப்பிடுவேன். சில சமயம் எப்போதும் க்ரீன் டீ சாப்பிட்டா போர் அடிக்கும். நான் க்ரீன் டீ பிளாக் டீ சாப்பிட்டா போர் அடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, காஃபி பிடிக்கிறவங்க காஃபி வித் மில்க்கு சுகர் இல்லாமல், இல்லைன்னா பிளாக் காஃபி கூட சாப்பிடலாம். அதுவும் சேம் எஃபெக்ட். பட் எனக்கு டீ ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னொன்று வந்து கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, சிஜிஎம் அப்படின்னு அபாட் கம்பெனி போடுறது. அது அமேசானில் கிடைக்கும். இந்தியாவில் வந்து ஐயாயிரம் ரூபா விலை. நான் சவுதி அரேபியாவில் இருக்கேன். இங்கே வந்து எங்களுக்கு சேம் விலை தான். அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தடவை போட்டால் போதும், என்ன சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு தெரியும். அதாவது ரீடிங் உங்களுக்கு தெரியும், சுகர் கூடுதா குறையுதா அப்படின்னு தெரியும். அது பதினஞ்சு நாள் ஒரு தடவை போட்டிங்கன்னா பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணலாம். அதை பார்த்து உங்களுக்கு ஒரு மெத்தட் தெரிஞ்சுக்கலாம், எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சூட்டபுள் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் சன்லைட்டு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தீங்கன்னா சுகர் நல்ல கண்ட்ரோலில் இருக்கும். இன்னொன்று, ராத்திரி ஈவினிங் நீங்கள் சன்லைட்டுக்கு முன்னாடி ஆறு ஆறரை அஞ்சரை மணி இந்த மாதிரி முடிச்சுட்டு காலையில் பன்னெண்டு மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கிறது பெட்டர். இது வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் நல்லபடியாக கண்ட்ரோல் ஆகிறதுக்கு கொடுக்கும். இவ்வளோதான் ஸ்டெப்ஸுங்க. இந்த நான் சொன்ன ஸ்டெப்ஸை நீங்கள் பண்ணி வரிசையாக பண்ணி வாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோலில் இருக்கும். இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். ஹரி ஓம் மகாகாளி.